அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நம்மளுடைய பதிவுகளையும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து நல்ல விஷயங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஷேர் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ 2025 சனி பகவான் வக்ர கதி ஆகிறார். மீனத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி வக்ர கதிக்கு போகக்கூடிய அமைப்பு. இந்த வக்ரம் அப்படின்னா என்னென்னா, சனி பகவான் முன்னாடியே பாவகிரகம். இந்த பாவகிரகம் ஒரு 138 நாட்கள் வக்ரத்துக்கு போகிறார். சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்து தான் நம்ம இதை சொல்லறோம். அப்போ கட்கடகத்தில் போகக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சனி பகவானுடைய விஷயத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு மீனத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சூரியனுடைய இடத்தை வைத்து தான் நம்ம இந்த வக்ரம் இடம் சொல்கிறோம். அப்போ இந்த வக்ரம் என்னன்னா, பாவகிரகமான சனி பகவான் கிட்டத்தட்ட நவம்பர் 28ஆம் தேதி வரையும் வக்ரகதி ஆகிறார். சில விஷயங்களை தாமதமாகவும் காலம் கருதி கொடுக்கக்கூடியவர் நீதிமான் சனி பகவான். நீதிமான் அப்படின்னு சொல்றதை விட ஆயுள், ஆரோக்கியம், தொழில்காரகர் யாருன்னா சனி பகவான் தாங்க. அப்ப தொழில் இல்லாம ஒரு ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு யாருக்குமே முடியாத விஷயம். அவங்களுடைய அதிபதினா 12 ராசி கட்டத்துல கும்பமும் மகரமும் நம்ம மிக சிறப்பாக சொல்லுவோம். திரிகோணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பும் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சனி பகவான் தொடர்புக்கு வரார். ஒரு புத்திர பேராக இருக்கட்டும், கர்ம வீரர், கர்ம கிரகம், கர்ம வினையை போக்கக்கூடியவர், எல்லாமே சொல்லலாம். அவர் கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பகவான் அவ்வளவு will power பெற்றவர் அப்படின்னு அர்த்தங்க. அப்ப சனி பகவானுடைய நிலைப்பாடு அப்படிங்கும் பொழுது சிறப்பான ராசிகள் ஒரு 5 ராசி நல்ல நிலைக்கு இந்த 138 நாட்கள் பயனடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ரிஷபம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பல வழியில பணமும் தனமும் தரக்கூடிய அமைப்பு. துலாம் 6ஆம் இடத்துக்கு வரதும் அருமையான தனலாபத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பு.
மகர ராசிக்கும் சிறப்பான பலாபலனை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறார். கும்பராசிக்கு பரவாயில்ல, ஏன்னா ஜென்மம் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் பல வழியில் பல தொழிலில் பணவரவு உண்டு. பொதுவாக 3, 6, 11 யோகமான இடம் அப்படின்னு நமக்கு பாவகிரகமான சனி பகவானை சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் மேஷம் முதல் மீனம் வரை பலாபலனையும் பரிகாரத்துடன் எப்பயும் போல நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். ரிஷபராசி நேயர்களுக்கு வக்கரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன வாரி வழங்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனசு, தாராள குணம் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். ஏன்னா பசு, காளை இதெல்லாம் உங்களோட சிம்பிள் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய சின்னமெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு வரும்பொழுது இந்த பாவ கிரகங்கள்லாம் என்ன செய்ய போகுது? ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். 9க்கும் 10க்குரிய சனி பகவான் 11ஆம் இடத்துலேருந்து முன்னாடியே லாபத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா ரிஷபத்துக்கு யோகமான் யாருன்னா சனி பகவான். தொழிலை நல்லா விருத்தி பண்ணக்கூடாது. வக்கரத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன, வக்கரத்தில் இருந்து நீங்கள் புதிய முயற்சியோ புதிய தொழிலோ நீங்கள் புதுசாக என்ன தொடங்குறீங்களோ அது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு நிலையாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியாக கொடுக்கும். சந்ததியை வளர்த்து விடுங்க, அதை நீங்கள் நினச்சிக்கணும். அப்போ 2ஆம் இடத்துல இருக்க குருவும் உங்களுக்கு சிறப்பு. அப்போ இந்த 138 நாள், கிட்டத்தட்ட 140 நாள் உங்களுக்கு எப்படின்னா அற்புதமான வாய்ப்புகள். அதாவது எல்லாருமே ஜாதகம் பார்த்துக்கணும்பே, அந்த அளவுக்கு ரிஷபக்கத்துக்கு இருக்கு. லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, அவசியம் நீங்கள் என்னென்ன நீங்கள் எதிர்பார்ப்புகளை இருக்கீங்களோ அவங்களாம் உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் சிரமம் பார்க்காம எப்படிங்க என்னோட கோச்சாரத்தோட இந்த சனி பகவானும் மற்றும் நம்மளுடைய தசாபுத்தியும் மற்ற கிரகங்களுடைய ஜனன அமைப்பு வச்சு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டுங்க. ரெண்டு பேர்த்தோட ஜாதகமும் வச்சு பொருத்தமாக இருக்கா, பொருத்தமே இல்லைங்க லவ் மேரேஜ் அப்படின்னா கூட குழந்தை 4 வருஷம் ஆச்சு, 7 வருஷம், 16 வருஷம் இல்லாதவங்களெல்லாம் நம்ம வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்கோம். அப்போ நிறைய வந்து உங்களுக்கு மலர் மெடிசன், ஆயுர்வேதிக்கு, சித்தா, இது மாதிரி சில விஷயங்கள் நான் எடுத்தேன், அலோபதி எடுத்து கூட இது பண்ணிட்டேன், இவங்களுக்கு இப்படி தான் அப்படிங்கிறது இருந்தால் நம்ம என்ன ஆகும், டெஸ்ட் டியூப் பேபிக்கு போயிடுவோம். அப்போ கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணாதான் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டும். அப்போ இந்த கிரகங்கள் தான் நம்ம பிரபஞ்சத்தில் எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதை நம்பிக்கையோட நம்ம செய்யணும். அப்போ நல்ல ஒரு இடத்துல இருக்கு, அதை பயன்படுத்திக்கிங்க. சினிமா துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அரசு அரசியல் துறையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணணும், மல்டி பிஸ்னஸ் பண்ணணும், நான் எக்ஸ்ட்ரா ஒரு பிரான்ச்சஸ் வைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ரிஷபத்திற்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு. கடன் தொந்தரவை நீக்கக்கூடியவரும் அவர் தாங்க. கடன் பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கேங்க, ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பான அம்சத்தை தரக்கூடிய அமைப்பு 95% நல்லா இருக்கும். போதுங்களா? அப்ப ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் அதான் சொன்னல, சனி கொடுக்க எவர் தடுப்பார். அப்ப உங்களுடைய இடமே என்னதுங்க? ரிஷபம். காளை மாடு அப்படிங்கும்போது நல்ல ஒரு விஷயத்த நீங்க நல்ல சுறுசுறுப்பா செய்யுங்க, நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நல்ல பலாபலனை ரிஷபராசி வந்து அடையக்கூடிய காலகட்டம், பொன்னான காலம் எனக்கு வருது அப்படிங்கும்போது இந்த குடுகுடுப்புக்காரங்க சொல்லுவாங்க, ஆஹா இனிமே வழி பிறக்கும், வழி பிறக்கும், உங்களுக்கு நல்ல வழி பிறக்க போகுது அப்படிம்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே சட்டு சட்டு சட்டுன்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எல்லாமே பாசிட்டிவாக நீங்கள் நினைங்க, பாசிட்டிவான எண்ணங்களை வச்சுக்கோங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள், குழந்தைங்களுக்கு என்னென்ன சீட்டு மெரிட்டில் கிடைச்சாலும் கிடைக்கும். அதே போல் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வந்து உங்களுக்கு பதவி, புகழ், அதே போல் பாராட்டுகள்லாம் கிடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கும்போது சனி பகவான் தரப்போகிறார். அப்போ ஸ்ட்ராங்காக உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம வந்து என்ன வழிபாடு எடுத்துக்கிறதுங்க மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து சிரத்தை எடுக்கணும்னு விஷயம் இல்லை. பிரதோஷமெல்லாம் வரும்பொழுதோ அல்லது சனிக்கிழமையோ நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கும் ஈசனுக்கும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் 8 தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. அதே போல் சிவன் கோயிலில் வழிபாடு எடுக்கும்போது 9 தரக்க உள்பிரகாரத்தை வந்து நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு எடுங்க. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் காமதேனு அப்படிங்கிற சிலை இருக்குது. அது வெண்கலம், வெள்ளி, நிறைய வெரைட்டியில் இருக்குது. அந்த இது உங்கள் வீட்டில் அவசியம் இருக்கணும். அந்த பசுமாடு கண்ணோட இருக்கக்கூடிய காமதேனுவை நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நீங்கள் எப்படி வச்சுக்கணும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த ரிஷப லக்னமாக இருந்தால் என்ன வச்சுக்கணும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி பசுவுக்கு தானம் பண்ணுறதும் பசுவோடைய சிலை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கிறதுக்கும் கண்டிப்பாக ஆண்களுக்கு வேற மாதிரி அமையும், பெண்களுக்கு வேற மாதிரி பூஜையை நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்குங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.